ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா ஒரு ரெண்டு பூச்சிக்கொல்லியோட ப்ரைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பூச்சிக்கொல்லி அப்படின்னா emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய kri rasayan அப்படிங்கிற பிராண்டை சேர்ந்த kristar அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். பொதுவாகவே emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து எந்த ஒரு பிராண்டில் அவைலபிளாக இருந்துச்சுனாலுமே அதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த kri rasayan பிராண்டை சேர்ந்த இந்த பூச்சிக்கொல்லி மட்டும் ப்ரைஸ் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நூறு கிராமோட ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து இரநூறுவாய்க்குள்ளான விலையிலையும், கால் கிலோவோட ப்ரைஸ் வந்து நானூறுரூவாயிலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை கிலோவோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி எழுபது ரூபாயிலேருந்து எண்ணூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து இருக்கிறதுலையே மற்ற பிராண்டில் இருக்கக்கூடிய இதே டெக்னிக்கல் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை விட ப்ரைஸ் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது. அண்ட் இந்த emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய இஎம் ஒன்னுங்கிற தனுகா பிராண்ட் இருந்த பூச்சிக்கொல்லியை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோவில் வந்து இந்த பூச்சிக்கொல்லியை எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், இதை பயன்படுத்துற மூலிமா என்னென்ன புழுக்கள் பூச்சிகள் கேட்கும் அப்படிங்கிற பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் என்ன பூச்சிக்கொல்லி அப்படின்னா lambda cyhalothrin five percentage E C ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய bacf பிராண்டை சேர்ந்த Sanda அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லியுமே இருக்கிறதுலையே மற்ற பிராண்டில் இருக்கக்கூடிய இதே டெக்னிக்கல் பூச்சிக்கொல்லியை கம்பேர் பண்ணும்போது லோவஸ்ட் காஸ்ட்டாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டரோட விலை வந்து இரநூத்தி பத்து ரூபாயிலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து அறநூறுவாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த lambda cyhalothrin five percentage E C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய syngenta அப்படிங்கிற பிராண்டை சேர்ந்த karate அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வேறு எந்த டெக்னிக்கல் யூனிட்டோட லோவஸ்ட் ப்ரைஸாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா அந்த டெக்னிக்கல் யூனிட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கான ரெகுலர் வீடியோ வந்து டுமாரோ பப்ளிஷ் ஆகும். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆன்லைன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.